Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்முடைய டெய்லி லைஃப்க்கு தேவைப்படக்கூடிய முக்கியமான ஒரு சில டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது எல்லாத்தையுமே பார்க்கறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் சேனலில் வீடியோஸ் அப்லோட் ஆகும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். தக்காளி தொக்குலாம் நம்ம செய்கிறோம் அப்படின்னா அது மிஞ்சி போயிருச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஹீட் ஆக ஆரம்பிக்கும் போது முட்டையை வந்து ஒன்று ஒன்றா உடச்சி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அதுக்கேற்ற மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. நான் வந்து மூணு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். டேரெக்டாக உடச்சி ஊற்றிடாமல் ஒரு கிண்ணத்தில் உடச்சி ஊற்றிட்டு நல்லா இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக ஜீரகத்தூள், பெப்பர், கரம் மசாலா, உப்பு இது எல்லாத்தையுமே மேலால் தூவி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம தொக்கு செய்யும் போது தேவையான உப்பு காரெல்லாம் சேர்த்து தான் செஞ்சுருப்போம். ஸோ முட்டைக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு, மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து முட்டையை வந்து இந்த பக்கமாக திருப்பி போட்டுக்கோங்க. முட்டையை திருப்பி போட்டதுக்கப்புறமா கிரேவியை கொஞ்சமாக மேலால் இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கலாம். இப்போது அகெயின் வந்து மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு மட்டும் நம்ம சிம்மில் வச்சு குக் பண்ணிக்கலாம். நமக்கு தேவையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. எப்பயுமே தக்காளி தொக்குலாம் செஞ்சு மிஞ்சி போயிடுச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் ஆக்கிராமல் இந்த மாதிரி நம்ம இன்னொரு ரெசிபியாக ரீமேக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். புதுசாக செஞ்ச முட்டை தொக்கு மாதிரியே தான் இருக்கும். பழைய தக்காளி தொக்கில் செஞ்ச மாதிரி இருக்கவே இருக்காது. மேலால் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் இல்லைன்னா கொத்தமல்லி இலைகள் தூவிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஒயிட் ரைஸ் கூட வச்சு சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பாத்திரம் கழுவுற ஸ்பாஞ்ச் ஒன்று எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி சிசர் வச்சு ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்பாஞ்சுடைய சைடில் சிசர் யூஸ் பண்ணி ஹோல்ஸ் போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஒன் இன்ச் கேப் அளவுக்கு மட்டும் ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. இப்போ இதில் நல்லா ஒரு டைட்டான குச்சியை வச்சு நல்லா ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பெயிண்ட் ப்ரஷ் இருக்கு இல்லையா, ஸோ அதோடைய பேக் சைடில் நான் வச்சு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி பாட்டில்லாம் பார்த்தீங்கன்னா கைவிட்டு வாஷ் பண்ணுறது நமக்கு ரொம்பவே சிரமமான விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஸ்பாஞ்சை வந்து நம்ம யூஸ் பண்ணி வாஷ் பண்ணோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உள்ளே போயிடும். வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாட்டர் பாட்டிலாம் கூட வாஷ் பண்ணுறதுக்கு இந்த டிப்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இன்னொரு பீஸ் கட் பண்ணோம் இல்லையா, அதோடைய பேக் சைடில் டபுள் சைட் செலஃபன் டேப்பை ஸ்டிக் பண்ணிக்கோங்க. டோரில் இந்த மாதிரி பேக் சைடில் ஒரு புஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இருந்தாலுமே அந்த டோரை வந்து க்ளோஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த வால்ஸில் வந்து இடிக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி இடிச்சு இடிச்சு அதில் இருக்கிற பெயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே உறிஞ்சு விட ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஸ்பாஞ்சை கட் பண்ணிவிட்டு டபுள் சைட் செலஃபன் டேப்பை ஸ்டிக் பண்ணிவிட்டு அந்த புஷ்ஷில் வந்து நல்லா ஸ்டிக் பண்ணிக்கோங்க. இப்போது வந்து நம்ம டோரை வந்து க்ளோஸ் பண்ணும்போது அந்த ஸ்பாஞ்ச் தான் வந்து அந்த சுவரில் இடிக்குமே தவிர அந்த புஷ் வந்து இடிக்காது. ஸோ இதனால் பெயிண்டெல்லாம் வந்து ரிமூவ் ஆகாமல் அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த டிப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சுவரில் இடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்ஸ் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். குட்டி பசங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டெட்டெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா? சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயாவது ஒன்று வச்சுட்டு நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். சம்டைம்ஸ் வந்து காணாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஏதாவது ஆன்லைனில் பொருள்லாம் வாங்கினோம் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு தான் அதில் வந்து பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி ஸ்பாஞ்செல்லாம் எடுத்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டெட்டெல்லாம் எடுத்து இந்த மாதிரி ஸ்பாஞ்சில் வந்து நம்ம பின் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி பின் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மிஸ் ஆகாமல் இருக்கும். இதை அப்படியே கட் பண்ணி ஒரு பாக்ஸில் கூட போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். ஆன்லைனில் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி கார்ட்போர்ட் பாக்ஸில் தான் நமக்கு டெலிவர் பண்ணுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு ஸ்பாஞ்ச் எடுத்திருக்கேன். அதை வந்து பாட்டம் சைடில் இந்த மாதிரி போட்டுடலாம். இப்போ இதுக்கு மேலே செராமிக் கப்பு தான் வைக்க போகிறேன். செராமிக் கப்பை ஸ்ட்ரைட்டாக வைக்காமல் இந்த மாதிரி பேக் சைடில் திருப்பி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம வைக்கக்கூடிய பொருளை சென்டரில் வச்சுக்கோங்க. சுற்றியுமே கொஞ்சம் கூட கேப் இல்லாத அளவுக்கு ஃபில் பண்ணிக்கலாம். இதுக்காக ஓல்டு கிளாத்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. காட்டன் இல்லை பனியன் கிளாத்ஸாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து அகெயின் வந்து ஒரு ஸ்பாஞ்சை வச்சு நல்லா டைட்டாக வந்து ஃபிட்டிங்காக வச்சுக்கோங்க. இப்போ பாக்ஸை டைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு செலஃபன் டேப் போட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா நம்ம உள்ளே வைக்கிற செராமிக் அண்ட் கிளாஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்து உடையவே உடையாது. ஸோ ட்ராவல் பண்ணும்போது இந்த மாதிரி எடுத்துகிட்டு போங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தேங்காயை நீங்கள் மொத்தமாக வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒன் மந்த் ஆனாலும் கெட்டு போகாது. வெளியில் வைக்கிறத விட ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணுங்கள். வெஜிடபிள் ஸ்டோரேஜ் பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதோடைய கார்னரில் இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சுக்கோங்க. அந்த தேங்காய் மூடி மேலே இருக்கிற மாதிரி நிற்க வச்சு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா ஒன் மந்த் ஆனாலும் கெட்டு போகாது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். எப்பயுமே சேஃப்டி பின், ஹேர் பின்லாம் நம்ம எங்கேயாவது வச்சுட்டு தேடிட்டே இருப்போம். ஸோ இந்த ஒரு சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, மிஸ் ஆகாமல் இருக்கும். ஒரு சின்ன பேங்கிளில் எல்லா பின்னையுமே ஒன்றுக்குள்ளே ஒன்று கோத்துக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு பெரிய பின்னை இந்த பேங்கிள்குள்ளே இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி மாட்டிட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா மிஸ் ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி ஹேர் கிளிப்பும் அந்த மாதிரி தான் ஒன்றுக்குள்ளே ஒன்று இந்த மாதிரி போட்டுட்டு இந்த பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா எங்கேயாவது ஹேங் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக நம்ம எடுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும், எங்கேயும் மிஸ் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு சின்ன டிப்ஸ் தான். ஸோ அவசரமான நேரத்தில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். இதுக்காக யூஸ் பண்ணாத பழைய தோசைக்கல்லாக பார்த்து எடுத்துக்கோங்க. இதில் நீங்கள் வாஷிங் பவுடர் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த பவுடர் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். கரெக்டாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்காக ஒரு உடன் ஸ்டிக் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா ஏதாவது யூஸ் பண்ணாத பழைய ஸ்பூன் இருந்துச்சுன்னா கூட எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சேர்த்து அந்த வாஷிங் பவுடர் நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்கும். வாஷிங் பவுடர் கூட டர்மரிக் சேர்க்கறதுனால நல்லா வந்து ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் வரும். நல்லா வந்து கட்டியானதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவுக்கு திக்கான கன்சிஸ்டன்சி வந்ததுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் செய்யணும். ரொம்ப சூடாக இருக்கும் போது செய்யக்கூடாது. கொஞ்சம் ஆற விட்டுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பான சூடு இருக்கும் போது நம்ம யூஸ் பண்ணுற கவரிங் நகைகள் எல்லாத்தையுமே அது உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி விட்டுக்கோங்க.
கவரிங் ஜுவல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு டூ த்ரீ டைம்ஸ் கிட்ட யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃபேடான மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். இப்போ இதை கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் மட்டும் நல்லா வந்து ஊற விட்டுருங்க. ஊறினதுக்கப்புறமா டூத் ப்ரஷ் வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா தொட்டு தொட்டு நல்லா வந்து தேய்க்க ஆரம்பிங்க. இதில் நம்ம வாஷிங் பவுடர் சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சமாக வந்து லைட்டாக நுர வர ஆரம்பிக்கும். இதில் நம்ம டர்மரிக்கும் சேர்த்துருக்கிறதுனால அந்தளவுக்கு பெருசாக நுர வராது, கொஞ்சம் லைட்டாக வந்து நுர வர ஆரம்பிக்கும். இதில் வந்து அழுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து க்ளீன் ஆகிடும். அதே மாதிரி ரொம்ப அது ஃபேடான மாதிரி இருந்தால் கூட நல்லா ஷைனிங்காக நல்லா புதுசு போல் பாலிஷ் பண்ண மாதிரி ஆகிடும். ஸோ இப்போ நார்மல் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா வந்து புதுசு போல் நல்லா பளிச்சுன்னு ஆகிடும். ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற கவரிங் ஜுவல்ஸ்லாம் ரொம்ப நாள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஃபேடான மாதிரி ஆகிடும். ஸோ இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம வாங்குறப்போ எந்த அளவுக்கு நல்லா ஷைனிங்காக நல்லா பளிச்சுன்னு இருந்ததோ அதே மாதிரி நம்ம ரொம்ப நாளைக்கு மெயின்டைன் பண்ணிக்கலாம். நம்ம அடிக்கடி வாங்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த செயின் வந்து பார்த்தீங்கன்னா நான் மீஷோவில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸ்க்கு தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இது வாங்கி மோர் தென் டூ இயர்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இந்த மெத்தடில் தான் நான் வந்து அடிக்கடி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வாங்கும் போது எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே மாதிரி தான் இப்போ வரைக்கும் நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ ஒரு ஜுவல்ஸை வந்து நீங்கள் ஃபோர் டைம்ஸ் கிட்ட யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணி பாருங்கள். அடிக்கடி வாஷ் பண்ணணுன்ற அவசியம் கூட இருக்காது. ஒரு டைம் வாஷ் பண்ணாலே போதும். அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். சம்டைம்ஸ் வந்து நம்ம bangles வாங்கிட்டு வந்திருந்தோம் அப்படின்னா சைஸ் வந்து ரொம்ப டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் நம்ம வந்து bangles போடுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா அகைன் வந்து அந்த ஆயிலை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக வாஷ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக வாஸ்லின் வந்து லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிட்டு நீங்கள் bangles போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உள்ளே போயிடும். நமக்கு வந்து கையை வந்து வாஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. அதே சமயத்தில் நம்ம வாஸ்லின் அப்ளை பண்ணுறதுனால நல்ல ஒரு மாய்ஸ்சரைசரும் நமக்கு கிடைக்கும். சப்போஸ் உங்ககிட்ட வாஸ்லின் இல்லை அப்படின்னா பாலிதீன் கவர் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. கையில் இந்த மாதிரி நல்லா சுற்றி போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த பாலிதீன் கவருக்கு மேலே வளையல போட்டு விட்டீங்க அப்படின்னா அந்த வளையல் வந்து நல்லா வழுக்கிட்டு ஈஸியாக உள்ளே போயிடும். ஏன்னா கவர் வந்து ரொம்ப ஷைனிங்காக இருக்கு இல்லையா? ஸோ அதனால போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். குட்டி பசங்களாம் இருக்காங்க அப்படின்னா இந்த ஒரு சின்ன டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸ்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்க நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much. Keep வாட்சிங்.